அனைத்து தமிழ் சொந்தங்களுக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து இரண்டாவது நாள், பிரம்மச்சரியத்து விரதத்தோட ரெண்டாவது நாளுங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேற்று ஆல்ரெடி சொன்னது மாதிரி வந்து காலையில் எழுந்த உடனே yoga பண்ணிட்டு கொஞ்சம் தியானம் பண்ணிட்டு கொஞ்சம் தோட்டத்து வேலைகள்லாம் செஞ்சுட்டு இனிதே இரண்டாவது நாள் இன்னைக்கு கண்டினியூ ஆயிருக்குதுங்க. ஸோ இன்னைக்கு நேற்று வந்து ஒரு சில விஷயங்கள் யோசிச்சுட்டு இருந்தேன். இந்த பிரம்மச்சரியத்தை வந்து நான் எந்த மாதிரி வந்து மனிதனுடைய வாழ்க்கையில எஃபெக்ட் ஆகுது அப்படின்ட்டு அது உங்களுக்கு வந்து புரியுற மாதிரி நான் சொல்றேனுங்க. அதாவது வந்து நோய்களுக்கும் இந்த பிரம்மச்சரியத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குது அப்படிங்கிறது எனக்கு உணர்த்துச்சு. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைகள் வந்து பிறந்த குழந்தை 14 இயர்ஸ் வரைக்கும், அதே மாதிரி ஒரு 45 வயசுக்கு மேலே இருக்கிற ஏஜ்டு பீப்புள்ஸ், ஸோ இந்த ரெண்டு பார்ட் ஆஃப் பீப்புள்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்குள்ள வந்து வித்து சக்தியே கிடையாது ஆச்சுங்களா. வித்து சக்தியே வந்து உற்பத்தி ஆகலை. அதாவது உடல் உறுப்புகள் வளர்ச்சிக்காக வந்து 14 வயசு வரைக்கும் வந்து அந்த உயிர் சக்திங்கிறது இல்லாம ஏஜ் அட்டன் பண்ணாம இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நோய்கள் அதிகமாக தாக்குது. அதே மாதிரி 14 45 வயசு 40 வயசுக்கு மேல இந்த இனப்பெருக்கத்துக்காக, மனித இனத்தை பெருக்கிறதுக்காக திருமணம் முடிஞ்சு நிறைய, இல்லை திருமணம் முடியாம நிறைய நிறைய விதங்களில் வித்து சக்தி வீணடிச்சிட்டு இருக்காங்க இல்லைங்களா. திருமணம் முடிஞ்சவங்க 45 வயசுக்கு மேல, தென் முடியாம அதிகமா வேஸ்ட் பண்றவங்களுக்கு சீக்கிரம் நோய்கள் தாக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி குறைவா இருக்கு. ஸோ இது வந்து எனக்கு உணர்த்துச்சுங்க. அப்போ இது மனிதனுடைய வலிமைக்கும் நோயை எதிர்த்து நிற்கிற தன்மைக்கும் முக்கியமா துணையா இருக்கிறது வந்து இந்த பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது. பிரம்மச்சரியம் அப்படிங்கிறது வந்து வித்து சக்தியை வீணடிக்காம இருக்கிற தன்மை அப்படிங்கிறது எனக்கு உணர்ந்துச்சுங்க. இது எல்லாருக்குமே புரியும். இது பெரிய ரொம்ப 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 முக்கியமான விஷயம். இந்த விஷயத்தை வந்து தெளிவா புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நீண்ட நாள் உயிர் வாழ்றது, 50 வயசு 70 வயசு 80 வயசு உயிர் வாழ்றது எல்லாமே பாசிபிள். எந்த நோயுமே வித்து சக்தி குறைவா இருக்கிறவங்களை தான் அதிகமா தாக்குது ஆச்சுங்களா. அது வந்து நம்ம பார்த்துக்கலாம். அப்போ இது நம்மளுக்கே உணர்வு, அதாவது உணர்வுள்ள ஒரு மனிதனுக்கு வித்து சக்தி வெளியேறின உடனே ஆணாகட்டும் பெண்ணாகட்டும் எவ்வளோ எனர்ஜி இல்லாத மாதிரி இருக்கும். ஒரு 10 பேர் முன்னாடி நடந்து போகும்போதே நம்ம வீக்கா ஃபீல் ஆகும் ஆச்சுங்களா. இதே ஒரு 50 நாள் 30 நாள் வந்து அந்த எனர்ஜி கண்டெயின் பண்ணி வச்சுட்டு நம்ம போகும்போது மிகப்பெரிய இராணுவ படையே நடந்து போயிட்டு இருந்தாலும் நம்மளும் கெத்தா கூட போயிட்டு இருப்போம் ஆச்சுங்களா. ஒரு கொஸ்டின் கேட்கறது, அந்த சோசியல் ஆன்சைட்டின்னு சொல்றது, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வித்து சக்தி கூட தொடர்புடையதா இருக்குது. ஒரு மனுஷனோட பர்சனாலிட்டியே இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு மிக மிக முக்கியமான காரணம் வந்து இந்த அதாவது இந்த பிரம்மச்சரியத்துல அடங்கி இருக்குது அப்படிங்கிறது எனக்கு உறுதியான நம்பிக்கை இருக்குங்க. ஸோ அது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கலாம். நான் இது ப்ராக்டிக்கலாகவே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ இன்னைக்கு வந்து இரண்டாவது நாள், 48 நாள் நம்ம தொடர்ந்து பயணிக்க போகிறோம். அப்புறம் இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்மளோட பயணத்தில் சில சில தடங்கல்கள், ஒரு நாள் என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியலைன்னா முன்னத்த நாள் சேர்த்து அடுத்த நாள் நான் பண்ணிடுவேன். ஸோ தயவு செஞ்சு வந்து ஒரு நாள் வரலைன்னா நீங்கள் தவற எடுத்துக்கொள்ள வேண்டாம். இன்னைக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லலாம் அப்படின்ட்டுங்க. இப்போ கொரோனா வைரஸே பார்த்தீங்க அப்படின்னா குழந்தைகள் அதிகமாக தாக்குது, வயசானவங்களை அதிகமாக தாக்குது அப்படிதான் சொல்றாங்க இல்லைங்களா? அந்த வைரஸ் மட்டும் கிடையாதுங்க. எந்த ஒரு நோயுமே இந்த உயிர் சக்தி இழந்து இருக்கிறவங்கள தான் தாக்குது ஆச்சுங்களா. நோய் எதிர்ப்பு சக்திக்குமே இந்த Brahmacharya வித்து சக்திக்கும் நிறைய தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது வந்து என்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கைங்க. ஸோ இப்போ எங்கூட சேர்ந்து ரெண்டு பேர் கமெண்ட்ஸ் போட்டிருந்தாங்க, எங்கூட சேர்ந்து பயணிக்கிறதா ரொம்ப நன்றி. ஸோ அவங்களுக்கு வந்து மனப்பூர்வமான நன்றி. நான் வந்து ரொம்ப நாள் கழிச்சு இது ஸ்டார்ட் பண்ணாலும் என் கூட சேர்ந்து உடனே வந்து பயணிக்கிறதா சொன்ன நண்பர்களுக்கு நன்றி, ரொம்ப சந்தோஷங்க. இது இனி மேற்கொண்டு இந்த வீடியோவை வந்து பார்க்குறவங்க யார் பார்த்தாலும் இதை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்டு வரலாம். நீங்கள் சப்போஸ் கமெண்ட்ஸில் ஏதாச்சும் கேள்விகள் இல்லை சந்தேகங்கள் ஏதாச்சும் கேட்குறீங்கன்னாலும் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்ச என்னோட அறிவுக்கு புலன்படுறது எனக்கு என்ன உணர்த்துதோ அதை நான் உங்களுக்கு தெளிவாகவே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். வேற வந்து சில சில பிரம்மச்சரியம் சம்பந்தமான வீடியோஸ் எல்லாம் எனக்கு டைம் கிடைக்கிறப்பெல்லாம் நான் கொஞ்சம் ரிசர்ச் பண்ணி ரிசர்ச் பண்ணி ஆட் பண்ணலான் இருக்கேங்க. இது மாதிரி தான் Thiruvalluvar பற்றி முதல்ல போட்டிருந்தேன். அப்புறம் சுவாமி Sivananda பற்றி, ப்ளஸ் Vivekananda வந்து பிரம்மச்சரியத்தை பற்றி என்ன சொல்லியிருக்காரு. எல்லாத்துக்கும் மேலே வந்து நம்ம திருமூலர் வந்துங்க பிரம்மச்சரியத்துக்கு பல பல கவிகள் சொல்ல முடியாதுங்க. அது எல்லாமே அது ஒரு பொக்கிஷமாட்டேன். அந்த பொக்கிஷத்தால நான் இன்னும் ஓப்பன் அப் பண்ணல. அது எல்லாமே படிப்படியாக படிப்படியாக நம்ம ஷேர் பண்ணுவோம். உங்களுடைய ஆர்வத்தையும் பொறுத்து தான் நான் இதில் முழுமையாக இறங்கி எல்லாமே சொல்ல முடியும். நமக்கு வந்து தியானம் பண்ணுறோம், yoga பண்ணுறோம், உடற்பயிற்சி பண்ணுறோம், ஓடுறோம், எந்திரிக்கிறோம், டேப்லெட் சாப்பிட்றோம், எல்லா மருந்துகளும் சாப்பிட்றோம். ஆனால் நீங்கள் என்னதான் பண்ணாலும் இந்த வித்து சக்தியை கண்டெயின் பண்ணாமல் சக்சஸ் வராது. இதுதான் எல்லாத்துக்கும் அடிப்படை. இந்த அடிப்படையான விஷயத்தை தான் மறைச்சிட்டு அதை வந்து எப்படி வேணாலும் வேஸ்ட் பண்ணலாம், என்ன வேணாலும் பண்ணலாம், நீங்க வந்து கெமிக்கலை வாயில விட்டா போதும், இல்லை நீங்க வந்து இந்த yoga பண்ணிட்டா போதும் அப்படின்னு சொல்றவங்கள தயவு செஞ்சு உங்களோட ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸை பார்த்துட்டு நீங்க நம்புங்க. ஓகேங்களா? நான் சொன்ன மாதிரி ஒரு 48 நாளைக்கு இதை நீங்க கண்டினியூ பண்ணி பார்த்துட்டு இது ஒன்னா டே 1ல ஸ்டார்ட் பண்ணது நீங்கள் எப்படி பாடியில ஃபீல் பண்ணுறீங்க, டே 48ல எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்ட்டு உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் பாருங்க. இந்த அளவுக்கு ஒரு விட்டமின் டானிக் வந்து எந்த கெமிக்கல்னாலே கொடுக்கவே முடியாதுங்க ஆச்சுங்களா. இது வந்து அல்டிமேட் ஆச்சுங்களா, தியானத்தின் அல்டிமேட், உலகத்தில் உள்ள எல்லா yoga வுக்கும் அல்டிமேட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உயிர் சக்தியை வீணடிக்காமல் இருக்கிறது தான். இது வந்து நான் நிறைய ரிசர்ச் பண்ணிட்டுனுங்க, வயசு 35 ஆச்சு. எனக்கு தெரிஞ்சதில் நான் கண்டுபிடிச்சது இதுதானுங்க. இதைய காத்து நிற்கிறவங்க முன்னால இறைவனே வந்தாலும் தலைவணங்கி நிற்கணும், தலைவணங்கி தான் நிற்கணும் ஆச்சுங்களா. அந்த அளவுக்கு இதில் ஒரு சக்தி இருக்கு. இதைய கையில் எடுத்துக்கிட்டு நம்ம மேற்கொண்டு பயணிப்போம், மேற்கொண்டு பயணிப்போம். அப்போது உங்களுடைய சந்தேகங்கள், கருத்துக்கள் எதாக இருந்தாலும் கமெண்ட்ஸில் போடுங்க. அப்போ வந்து நான் சொல்கிற இதில் ஏதாச்சும் சேஞ்சஸ் பண்ணணும், என்னோட வீடியோ பண்ணுற மெத்தடு அதெல்லாம் சேஞ்ச் பண்ணணும், எதுனாலும் சொல்லுங்கள், I can change it. So நான் எதுவுமே எழுதி வச்சுட்டு படிக்கிறது இல்லைங்க, மனசுக்குள்ளே தோன்றதை நான் அப்படியே சொல்கிறேன். ஸோ யாராச்சும் மனசை புண்படுத்தி இருந்தாலும் எதாக இருந்தாலும் இப்போ நான் அதுக்கு மன்னிப்பும் கேட்டுக்கிறேன். வாழ்க வளமுடன். நல்ல விஷயங்களை, மறைக்கப்பட்ட உண்மைகளை தமிழில் வெளிப்படையாக பகிர்ந்துக்கிறதுக்கு நிறைய பேர் இல்லை, எங்களை மாதிரி சிலர் தான் இருக்காங்க. ஸோ தயவு செஞ்சு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி நண்பர்களுக்கும் பகிர்ந்துக்குங்க. நான் வந்து என்ன இருக்கோ அதை வெளிப்படையாக சொல்கிறேன், அது ஆபாசம் இல்லாமல் விரசம் இல்லாமல் இருக்கிறத உண்மையாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். எனக்கு எது எது விற்கணும், மருந்து மாத்திரை விற்கணும் எந்த மோட்டிவும் இல்லைங்க. நீங்கள் சும்மா இருங்க, எல்லாம் சரியாக போயிடும். அதை சொல்கிறதுக்கு தான் நான் வந்திருக்கேன். வாழ்க வளமுடன். நன்றி.